என் தங்க பிள்ளையே, உன் நேசிப்பவரை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்பதை தாண்டி அவர் உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்பதை அறிவதற்குத்தானே ஆவலாக என் பிள்ளைகள் இருந்து கொண்டு எனக்கான பூஜையில் முழு ஈடுபாட்டோடு இருந்து கொண்டிருந்தார்கள். என் தங்கமே, உன் பூஜையில் மனம் குளிர்ந்துதான் இப்பொழுது உனக்கான விஷயத்தில் இனியும் உண்மையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு நான் உனக்கான விஷயத்தில் நம்பிக்கையோடு நல்லதை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் தரும் உண்மையே நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இதுதான் என் சத்திய வாக்கும் கூட. இனி நீ தேடிச் சென்ற காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நீ அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் ஓய்ந்து விட்டது. இனி உன்னை தேடி வரும் காலம் உனக்காக காத்திருக்கும் தருணத்தையும் நான் ஏற்படுத்தத்தான் போகிறேன். என் பிள்ளையே, நீ நேசிப்பவரை பற்றி குற்றமும் சொல்ல வேண்டாம், இங்கு குறைகளும் சொல்ல வேண்டாம். கடந்து போகின்ற வாழ்க்கையில் சில பேரை சில சமயத்தில் சில தருணத்தில் நாம் பிரிந்து தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த பிரிதல் என்பது தற்காலிகமானதாக இருக்கும். அந்த தற்காலிகத்தில் உன் மனதில் நீ அவரை பற்றி என்ன நினைக்கின்றாய் என்பதை பற்றியும் அவர் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை பற்றியும் சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ மனம் மாறிவிடாதே, தடமாறி விடாதே. நான் வகுத்த பாதையில் நீதியும் நேர்மையும் தவறாமல் நீ உனக்கான செயலை செய்து கொண்டே இரு. உன் தொடர் முயற்சியால் நீ வெற்றியை களம் காணப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் ஒன்றுமே கிடைக்கவில்லை என்று எண்ணாதே. நீ அவரை பற்றி நல்லதாகவே நினைத்துக்கொள், உயர்வாகவே நினைத்துக்கொள். அவரும் உன்னை பற்றி நல்லதாகத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். நீயோ நினைக்கலாம், அவர் நம் மீது கோபத்தோடு அல்லவா இருக்கின்றார், அதுவும் நாம் செய்யாத தவறுக்கல்லவா நம்மை கோபத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றார். நாம் என்ன சொன்னாலும் செய்தாலும் அதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர் இருந்து கொண்டு இருக்கையில் நான் ஏன் அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கலாம். என் தங்க பிள்ளையே, உன் மனங்கள் மாறிக்கொண்டு இருக்கலாம், காலங்கள் மாறலாம், நேரங்கள் மாறலாம், சூழ்நிலைகளும் மாறிக்கொண்டு இருக்கலாம். அந்த சூழ்நிலை மாறும்போதுதான் நம் வாழ்க்கையின் திருப்பங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அந்த திருப்பத்திற்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மனமாறி சென்று போனதெல்லாம் இனி உன்னை தேடி வரப்போகிறது. இது நாள் வரையிலும் அவர் நம் மீது தவறாக புரிதலோடு இருந்து கொண்டு இருக்கின்றார் என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருந்தாய். அதுவல்ல என் தங்க பிள்ளையே, உன் புரிதலுக்கான நேரத்தை அவர் எடுத்துக்கொண்டு இருந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையின் காலம் இப்பொழுது ஜெயித்து விட்டது. ஏனென்றால் என் பிள்ளைகளை பற்றி எனக்கு தெரியாதாம்? உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியாதாம்? அப்படி இருக்கும் பொழுது உன் மனதில் உண்மைதான் இருக்கின்றது. நீ அவரை பற்றி நல்விதமாகத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவருக்கு நீ எந்த துரோகமும் செய்யவில்லை என்பதை புரிந்து கொள்வதற்கான காலத்தை அவருக்கும் கொடுத்து விட்டேன். உன் உண்மை தன்மையின் நிலையையும் அவருக்கு புரிய வைத்து விட்டேன். இனி அவரே உன்னை தேடி வந்து, நான் இத்தனை காலமாக இருந்ததும் தவறுதான், உன்னை பற்றி சரியாக புரிந்து கொண்டு விட்டேன் என்று புரிந்து கொள்கின்ற தருணத்தை நான் உருவாக்கிவிட்டேன். ஏற்றங்களும் இரக்கங்களும் வாழ்க்கையில் இங்கு இருக்கத்தான் செய்யும். அதை சந்திக்காதவர் மனிதர்கள் இங்கு யாருமே கிடையாது. நீ ஏற்றத்தில் இருந்தால் ஒரு கட்டத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. இரக்கத்தில் இருந்தால் ஏற்றத்தில் ஏறித்தான் ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். இந்த பிடியிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள முடியாதுதான். ஆனால் இதன் வீரியத்தை இதன் வீரியத்தின் செயல்களை செயல்படுத்துவதற்கு இந்த வராகி தாய் நம்மோடு இருந்தால் மட்டும்தான் நாம் ஜெயித்து காட்ட முடியும். என் தங்க பிள்ளையே, உன் மனதோடு இருக்கின்ற வலிகளையும் உன் மனதோடு இருக்கின்ற போராட்டமும் தான் உண்மையான போராட்டம். நீ உள்ளத்தோடு போராடுவதுதானே உண்மையான போராட்டம். அந்த உணர்வின் வழியை புரிந்து கொண்டும் இனியும் நான் உன்னை காக்க வைப்பதே கிடையாது. நீ எதற்காக என்னை தேடி வந்தாயோ அதை கட்டாயம் நடத்தி வைக்கப் போகிறேன். யார் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள் என்று நினைத்தாயோ, இதோ அவரே உன்னை தேடி வரும் காலம் நெருங்கி விட்டது. உன் கோபத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு புரிய வைக்கும் நேர காலம் வந்து விட்டது. இனி நடப்பது யாவையும் பார்த்து பயமோ அச்சமோ கலக்கமோ வேண்டாம். ஏனென்றால் உன் மனதிற்குள் இருப்பது நானாக இருக்கும் பொழுது உன்னை நான் வழிவகுத்த பாதையில் தான் பயணிக்க செய்து கொண்டிருக்கின்றேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று நீ தீர்க்கமாக நம்பிக்கை கொள்கிறாய் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் மனம் தளர்ந்து விடாதே, நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான விஷயத்தில் நான் உன்னை தேடி வந்து உனக்கு தெளிவை கொடுப்பதற்கும் உன் வாழ்க்கையை திரும்ப கொடுப்பதற்கும் தான் வந்திருக்கின்றேன்.
நீ நினைத்ததும் நினைக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்டது. உன் முடிவையும் நான் எடுத்து விட்டேன். நான் வகுத்த பாதையில் நீ பயணிக்க புறப்பட்டு விட்டாய். இனி உனக்கு தடைகள் எதுவுமே கிடையாது. அலைந்து அலைந்து ஓய்ந்து விட்டேன் என்று நினைத்த காலங்களை முடித்து வைத்து, எதற்காக எதை நினைத்தாயோ என் பிள்ளை, எதற்காக எதை நினைத்து என்னிடம் பூஜ்யம் செய்தாயோ என் தங்கமே, அதை உன் கரம் பற்றி தருவதற்காக இந்த வராகி தாய் வந்து விட்டேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனதில் நினைத்ததை நினைத்தபடி பலிக்கச் செய்வதற்குத்தானே இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதுமே நீ நல்லதை பற்றியும் தூய்மையான மனதை பற்றியுமே யோசித்தும் சிந்தித்தும் கொண்டு இரு. எத்தனை எத்தனை சிந்தனைகள் உன் மனதில் ஓடிக்கொண்டு இருந்தாலும் இந்த வராகியை மட்டுமே நீ நிலைநிறுத்திக்கொள். என் நிலையான உருவம் உன் மனதில் பதியும் போது நீ கேட்கின்ற கேள்விகள் அத்தனைக்கும் பதில் கிடைத்து கொண்டுதான் இருக்கும். யாருமே இல்லையே என்று எண்ணி விடாதே. எல்லோருக்கும் மத்தியில் உன்னிடத்தில் நான் கம்பீரமாக வந்து விட்டேன். உன் மனதில் குடி புகுந்து விட்டேன். இனி மகிழ்ச்சி என்பது உன் வாழ்வில் நிலை பெற்று இருக்கும். சந்தோஷமும் மகிழ்வான தருணமும் உனக்கே உனக்கு உரித்தானதாக இருக்கும் பொழுது நீ எனக்கு யாருமே இல்லையே என்று நினைக்காதே. உன்னை நேசிப்பவரும் உனக்கே உனக்கென்று உன்னை தேடி வரத்தான் போகிறார். அவர் என்ன நினைத்தாலும் உனக்கானவர் என்பதை சுட்டி காட்டிய பிறகுத்தானே உன் வாழ்க்கைக்கு நான் வழிவகுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே யாருமே இல்லை யாருமே இல்லை என்று மனம் கலங்குகிறாய்? கலங்காதே. உன் சந்தோஷத்தின் பயணத்தில் இந்த வராகி தாய் பங்கெடுத்து விட்டேன். இனி உன் மகிழ்ச்சியில் நான் உனக்காக உருவாக்கியதுதான். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.